ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மனதில் உள்ளதை எப்படி பேசுவதென்று ஒரு குழப்பத்தோடு இருக்கிறாய். பேச வேண்டியவர்களிடம் தெளிவாக பேசினால்தான் உன் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். எனவே பொறுமையாக உன் பிரச்சனையை சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசிவிடு. சிலவற்றை பெற நீ சில காலம் பொறுத்துதான் ஆக வேண்டியதுள்ளது. அதற்கான காலத்தை கொடுக்காமல் விரைவாக முழுமையாக பெற முடியாது. எந்தெந்த விஷயங்களில் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும் என்பதனை ஏற்கனவே உணர்ந்து விட்டாய். சில நேரம் தனிமை உனக்கு அற்புதமான சிந்தனையை கொண்டு வந்து தரும். எனவே கொஞ்சம் தனிமையில் இருப்பது நல்லது. எதிர்காலத்தை மொத்தமாக போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். இன்று நீ எதை சரியாக செய்ய வேண்டும் என்று புரிந்து அதை மட்டும் செய். எதிர்காலம் தானாக சரியாகி வரும். முருகன் அருளால் என் எதிர்காலம் சிறப்பாக இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது என்று பதிவிடு. நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு.